அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் குரு பகவானுடைய வக்ர பயிற்சி. இந்த வக்ர பயிற்சியானது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷப ராசியில் நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி தேதி வரை நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு, இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில் தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். தன்னுடைய நேர்மையால் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் தனுசு ராசி அன்பர்கள் எல்லா விஷயத்திலும் உண்மைக்கும் நேர்மைக்கும் வித்தகர் என்று அழைக்கக்கூடியவர், வைராகிய குணம் படைத்தவர்கள் அப்படின்னே சொல்லாங்க. ஸோ ஒரு விஷயத்தை தனக்கு சரின்னு பட்டதுன்னா அந்த விஷயத்தில் எவ்வளோ பெரிய தடைகள் வந்தாலும் அதை செய்து முடிக்கக்கூடிய நபர்கள். தனக்கு ஒரு விஷயம் சரியில்லை அப்படின்னு தோணிடுச்சுன்னா யார் சொன்னாலும் அதை செய்யக்கூடாது அப்படின்னு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நபர்கள். தனக்குள்ளே இருக்கக்கூடிய வைராக்கியத்தால் ஒருத்தர் கூட பேசக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டா கடைசி வரைக்கும் பேசவே மாட்டாங்க. அதே சூழல் அப்படிங்கிறதும் தனக்கு ஒரு விஷயம் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தை மறுபடியும் திரும்ப கூட பார்க்காத ஒரு நபர்கள் அப்படின்னு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்க அப்படின்னா தான் நினைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், தான் நினைக்கிறது ஒன்று, ஆனால் தன்னை சுற்றி நடக்கிறது ஒன்று அப்படிங்கிற மாதிரியே இருக்குங்க. எதனால் இந்த மாற்றம்? எல்லாமே எதுவுமே பண்ணாமல் பழிபாவத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலை. செய்யாத தவறுக்கு கண்டிப்பாக தண்டனையை நம்ம தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது. நான் இந்த தவறே செய்யலைங்க, ஆனால் எனக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு தண்டனை அப்படின்னு சொல்லி யோசித்து யோசித்து தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் போயிட்டுருக்குங்க. எல்லாமே வந்து என்னை எதிரியாக பார்க்குறாங்க, நான் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலுமே பண்ணலை, ஆனால் என்னை வந்து ஒரு விரோதி மாதிரி பார்க்குறாங்க. ஸோ ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சு அவங்கக்கிட்டேயே போய் போய் மறுபடியும் திரும்ப திரும்ப நிற்கக்கூடிய ஒரு நிலையாயிருச்சு. நிம்மதி இல்லாமல் அலையிறங்க. அதாவது தனக்கு தனக்குன்னு ஒரு நல்ல விஷயத்தை பண்ணாதான் மற்றவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் பண்ணுறேன், ஆனால் தனக்குன்னு ஒரு விஷயத்தை பண்ணணும், அதுக்கான முயற்சி எடுத்தேன் அப்படின்னு எல்லாமே ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது. என்கிட்ட அட்வைஸ் கேட்டவங்களாம் இன்றைக்கி ஒரு நல்ல நிலையில் இருக்காங்க, ஆனால் என்னோட நிலை அப்படியே தான் இருக்குது, மாறவே இல்லை. இந்த மாற்றம் எப்போ தான் மாறும்? அதாவது எல்லாருமே வந்து சுயநலமாக நினைக்கக்கூடிய இந்த உலகத்தில் நான் மட்டும் எப்போவுமே பொதுநலமாக யோசிக்கிறதுனால என்னமோ தெரியல, எல்லாருமே என்னை வந்து ஒரு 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 சில விஷயத்தில் என்னை ஏமாற்றிட்டே இருக்கிறாங்க. பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாமே ஒரே நேரத்தில் என்னை போட்டு ரொம்ப ஆட்டி படைச்சிட்ருக்கு. மனசால் நினைக்கிறேங்க இதை வந்து செய்யக்கூடாதுன்னு, ஆனால் வந்து புத்தி சொல்லுது இதை போய் செய் அப்படின்னு சொல்லுது. ஒருத்தருக்கு வந்து யாருக்குமே இனிமேல் உதவியே பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், ஆனால் திடீர்னு யாராவது வந்து உதவின்னு கேட்டால் முதலாக ஓடி போய் நிற்கக்கூடிய ஒரு நிலை. எத்தனை வாட்டி என்னை வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் திரும்ப திரும்ப மதியாதார் தலைவாசல் மிதியாதுன்னு சொன்னாலும் மறுபடியும் அதே இடத்துல போய் நிற்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டு இருக்கேன். என்னோட பிறவி குணமே அப்படிதாங்க. எல்லாத்துக்கும் வந்து சகஜமாக யோசிச்சுட்டு இருப்பேன், தன்னலம் இல்லாத பொதுநலமாக யோசிக்கக்கூடிய ஒரு கேரக்டர். இப்படி இருக்கிறவங்களை ஏன் இந்த அளவுக்கு நம்மளை ஓட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க? நம்ம யாருக்காக உழைக்கிறோமோ யாருக்காக கஷ்டப்படுறோமோ அவங்களே நம்மளை புரிந்துக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். உதவி செஞ்சு செஞ்சு அது மூலமாக தேவையில்லாத கெட்ட பேர் அப்படிங்கிறத வாங்கிட்டேன். இந்த நிலை என்னுடைய எதிரிக்கும் வரக்கூடாது அப்படிங்கிற நினைக்கக்கூடிய சூழல் இருந்துட்டேன். தேவையில்லாத ஒருத்தருக்கு பணம் வாங்கி கொடுத்து அந்த பணத்துக்கு நான் வட்டி கட்டக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். ஸோ அந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. ஒரு வேலையை கரெக்டான விதத்தில் செய்து முடிக்கல. எல்லாருமே வந்து நம்ம நல்ல ஒரு விஷயத்தை பண்ண போய் அது மூலமாக பகையை சம்பாரிச்சது நானாக தான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆறாம் இடத்துல இந்த குரு பகவானுடைய பயிற்சி நடந்த ஆறில் குரு ஊரே பகை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டேன். இந்த நிலை மாறாதான் இந்த பக குரு பகவானுடைய நிலை அப்படிங்கிறது தனக்கு நல்ல ஒரு சுப நிகழ்வுகளை கொடுக்காதான்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சியானது தன்னுடைய இதுவரைக்கும் யாருக்கெல்லாம் வந்து கெட்டது கெடுது பலன்களை கொடுத்துட்டு இருந்து யாருக்கெல்லாம் நல்லதே செய்யலையோ அவங்களுக்கு இது ஒரு நல்ல யோக காலகட்டமாக இருக்க போகுது. சுமார் நான்கு மாத காலகட்டங்கள் இந்த குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து மற்றும் பன்னிரெண்டாம் இடத்துல படுது. அதாவது தனஸ்தானத்திலும் தொழில் ஸ்தானத்திலும் வரும் விரயஸ்தானத்தில் அந்த மூணு இடத்துல குரு பகவானுடைய பார்வைப்படுறது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல மேன்மையும் பெரிய முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இது வரைக்கும் செய்யக்கூடிய தொழிலில் வந்து எந்த முன்னேற்றமும் இல்லாத இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு போங்க. தொழில் ரொம்ப பிஸ்னஸ் டல்லாக போயிட்டுருக்குங்க, எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை, எல்லாம் அப்படியே ரொம்ப டல்லாயிருச்சு, அப்படியே தொழிலே வந்து ஸ்தம்பிச்சு போச்சுங்க. ஸோ இதுக்கப்புறமா மறுபடியும் அந்த தொழிலை வந்து ரீஸ்டார்ட் பண்ணோன்னா மறுபடியும் பழைய நிலைக்கு போக முடியலையான்னு தெரியல. கடந்த கொஞ்ச நாளாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டல்லுங்க, பணமே வந்து ரொம்ப ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு நிலைக்கு போயிருச்சு. ஸோ அந்த தொழில் தடை அப்படிங்கிறது விலகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக இந்த பத்தாம் இடத்துல தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் இந்த குரு பகவானுடைய பார்வையானது தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றமும், அதே போல் இந்த வேலையில் இருக்கிறவங்க இது வரைக்கும் எல்லாருமே நம்மளை வந்து யூஸ் பண்ணிட்டு தாங்க இருந்தாங்க, நமக்குன்னு கொடுக்க வேண்டிய ஒரு பதவி உயர்வோ ஒரு சம்பள உயர்வோ அப்படிங்கிறது எதுவுமே கொடுக்கல. ஏன்னா மற்றவங்களோட வேலையெல்லாம் என்ன செய்ய சொல்லுவாங்க, அதே நேரத்தில் வேலையெல்லாம் சூப்பராக செய்கிறீங்க, இவர்கிட்ட கொடுத்தா நல்லா வேலை செய்வார், நல்லா அந்த வேலையை பர்ஃபெக்டாக முடிப்பாருன்னு சொல்லிட்டு மட்டும்தான் இருந்தாங்க. அதே போல் அந்த வேலையெல்லாம் என்கிட்ட திணிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்குன்னு உண்டான மரியாதையோ ஒரு அந்தஸ்து அப்படிங்கிறது அங்கே கொடுக்கவே இல்லை. ஸோ வேலையை ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாற்றணும்னு முயற்சி பண்ணுறேன், என்னால் அது பண்ணவே முடியலன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பத்தாம் இடத்துல இந்த நடக்க இந்த பத்தாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வைப்படுறதுனால ஒரு வேலை ரீதியாக, அதாவது ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, புது ஜாப்புக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு புது விதமான ஜாப் கிடைக்கிறதுக்கோ, அதே போல் நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்த இடத்துல இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. ரொம்ப ட்ரபுள் கொடுத்துட்டே இருக்கிறாங்க, எல்லா வேலையும் என்னையவே செய்ய சொல்கிறாங்க, சில நேரத்தில் இந்த வேலையை செய்ய, அதாவது எனக்கு பிடிக்காத வேலையை என்னை போட்டு திணிக்கிறாங்கன்னு சொல்கிறவங்களுக்கும், எந்த ஒரு இன்க்ரிமெண்ட்டுமே இல்லாமல் இருக்குங்க. ரொம்ப வருஷமாக ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், அந்த இடத்துல எனக்கு ஒரு ப்ரமோஷனோ ஒரு இன்க்ரிமெண்ட் எதுவும் கிடைக்கல, பேசாமல் அந்த வேலையை விட்டுட்டு வேறு ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணலாமான்னு நினச்சிட்ருக்கேன், அது எதுவுமே நடக்கலைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் நடக்கவிருக்கும் குரு பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில் கட்டாயமாக வேலை சார்ந்த சில முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும். புதிய வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. அதே போல் இருக்கிற வேலையிலே நல்ல ஒரு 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 ஹையர் பொசிஷன் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பும் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது. வெளிநாடு சம்மந்தப்பட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள், வெளிநாடு போய் வேலை பார்க்கணுங்க, ரொம்ப வருஷமாக இதே இடத்துல வேலை பார்த்துட்ருக்கேன், கொஞ்ச நாளாக போய் ஃபாரினில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோன்னா எல்லா பிரச்சனையும் எனக்கு தீர்ந்துடும், ஃபினான்சியல் சுச்சுவேஷன் எல்லாமே மாறிடும்னு சொல்கிறவங்களுக்கு இந்த தனஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வைப்படுறதுனால உங்களுடைய அந்தஸ்து உயருங்க, உங்களுடைய சம்பளம் அப்படிங்கிறது உயரும், உங்கள் தொழிலையும் ஒரு நல்ல முன்னேற்றம், லாபகரமான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுத்துங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக கிடைக்கும். ஃபாரினில் ரொம்ப வருஷமாக ஜாப் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஃபாரினில் ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு இந்த பாஸ்போர்ட் விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது. அதே போல் ரொம்ப வருஷமாக ஃபாரின்லேயே ஒர்க் பண்ணிட்டேங்க, ஸோ இந்த வந்து சொந்த நாட்டுக்கு வந்து வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மாற்றம் உள்ள காலகட்டமாக இருக்க போதுங்க. திருமணம் சார்ந்த தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய தருணமாக இருக்க போகுது. ஏன்னா ரொம்ப திருமணம் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு மேரேஜ் பண்ணிட்டேங்க, அந்த மேரேஜில் வந்து சரியான ஒரு ஒரு அமைப்பு இல்லாமல் போயிடுச்சு, அதனால் செகண்ட் மேரேஜுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது கரெக்டான விதத்தில் நடக்குமா, அல்லது நிறைய பேர்த்துக்கு முதல் திருமணம் அப்படிங்கிறதே ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்குங்க, வயசாகிட்டே இருக்குது. ஏன்னா நிறைய குடும்ப பொறுப்புகள் எல்லாம் இருந்ததுனால அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வர்றதுக்கு இவ்வளோ காலகட்டங்கள் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தா திடீர்னு வந்து வயசாயிருச்சுங்க, வந்து மாப்பிள்ளை கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கிறாரு, பொண்ணு கொஞ்சம் ஏஜ்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை ஒரு காரணமாக சொல்லிட்டு தடுக்கிறாங்க. ஸோ இந்த நிலையெல்லாம் மாறாதா? ஏன்னா நமக்குன்னு சரி நிறைய பொறுப்புகள் இருந்தது, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்கன்னு சொல்கிறவங்களுக்கு திருமணம் சார்ந்த தடைகள் அனைத்து விலகுங்க. கூடிய சீக்கிரத்தில் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகும். அடுத்தது அந்த புத்திரர் சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக இந்த நேரத்தில் நடக்கும். ஏன்னா அந்த ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் தனஸ்தானத்தில் குடும்பத்தில் புது உறுப்பினர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது நடைபெறுங்க. குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அந்த குழந்தைகளுடைய மேன்மை அப்படிங்கிறது கட்டாயமாக இந்த நேரத்தில் முன்னேறக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டே இருப்போம், ரெண்டு பேருமே எலியும் பூனையுமா இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்குதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தே போக மாட்டேங்கிறோம், சண்டை வந்துட்டே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ரொம்ப நாளாக வந்து பிரிந்து வாழக்கூடிய தம்பதியினர் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு. எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டே இருப்போம், ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லைங்க, பேசாமல் பிரிஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழலெல்லாம் கொண்டு போயிடுச்சுன்றவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு தருணமாக, குழந்தைங்களுடைய எல்லாத்தோடையும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு தருணம். அதே போல் aanmeegam சார்ந்த சில பயணங்கள் மேற்கொள்வதற்கும் சுற்றுலா செல்வதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். பன்னிரெண்டாம் இடத்துல இந்த விரை மோட்ச ஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை படுறதுனால அதுவும் ஒரு விதமான நல்ல யோகம். அதாவது aanmeegam சார்ந்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறுங்க. கோயில் குளங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள், பரிகார பூஜை செய்வதற்கான சில யோகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில். அடுத்ததாக இந்த வீடு வாங்கணுங்க, இல்லை ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்ருக்கோம், அது எதுவுமே சரியாக நடக்கவே மாட்டேங்குதுங்க. எனக்கு வந்து கரெக்டாக வர வேண்டிய பணம் வேறு விதத்தில் ஏதோ ஒன்று தடைப்பட்டுகிட்டே இருக்குது. அந்த பணம் வந்ததுன்னா அட்லீஸ்ட் ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ அல்லது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கோ இல்லை புது வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தனம் சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து குருவோட பார்வை படுறதுனால, அதாவது இந்த பணம் நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த பணம் கரெக்டான நேரத்தில் வந்து சேரும். இதனால் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பும், வீடு அதாவது கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான சில சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகுங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகுது. குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது, சிறு சிறு தடைகள் அப்படிங்கிறது வரும். ஏன்னா வந்து அதாவது கல்வி ரீதியாக சில விரயங்கள் அப்படிங்கிறது வருங்க. அதே போல் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல விரய மோட்ச ஸ்தானத்தில் குருவோட பார்வைப்படுறதுனால கண்டிப்பாக மருத்துவம் சார்ந்த சில விரயங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா இந்த விரய செலவுகள் அப்படிங்கிறத கண்டிப்பாக தடை பண்ணலாம். விரயத்தை போக்க சில சுப காரியங்கள் அப்படிங்கிறது பண்ணுங்க. நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. புண்ணிய நதியில் நீராடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு aanmeegam சார்ந்த பயணங்கள் மேற்கொள்வது இந்த நேரத்தில் ஒரு நல்ல சுப நிகழ்வு, சுப செலவுகளாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்குது. இந்த உங்களுடைய ராசிநாதன் இந்த குரு பகவான் ஆறாம் இடத்தில் வந்து வக்கர நிலை அடையும் பொழுது இதுவரை யாரெல்லாம் உங்களுக்கு வந்து கடன், அதாவது கடன் மூலமாக சில பாதிப்புகள், கடன் மூலமாக சில பகைகள் ஏற்படுத்திட்டு இருந்ததோ அந்த கடன் பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ப்பதற்கான வாய்ப்புகளும் இது மூலமாக இருந்து வந்த பகைகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களை விட்டு விலகுங்க. நிறைய விஷயங்கள், அதாவது எல்லாருமே வந்து சுயநலமாக யோசிக்கும் போது நம்ம பொதுநலமாக யோசித்து சில பேருக்கு ஹெல்ப் பண்ணோம். அந்த ஹெல்ப் இன்றைக்கி என்னை வந்து பெரிய பிரச்சனையில் மாட்டி விட்டுருச்சுங்க. தன்னுடைய வேலையை விட்டுட்டு மற்றவங்க வேலைக்காகவே பாதி நாள் வாழ வேண்டியதாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நிலை அறிந்து உங்களுடைய வேலையை கரெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. இந்த gurupeyarchi, இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்களில் சுமார் நான்கு மாத காலகட்டங்கள் ஒரு அற்புதமான காலம். இந்த நேரத்தில் சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான தடைகளை உடைத்து நல்ல ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு நிலை அப்படிங்கிறது உருவாக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஸோ புதிய தொழிலை தொடங்குவதற்கோ, இல்லை ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறுவதற்கோ, திருமணம் சார்ந்த யோகங்களோ, அல்லது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருமா, அல்லது புதிய திருமணம் செய்வதற்கான யோகம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நல்லபடியாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டானபடி முயற்சிகள் எடுத்தீங்கன்னா இன்னும் நல்லபடியாக இருக்கும். ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.